மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக இன்றைய மன்னாவின் தலைப்பு நேற்று நாளிலே பார்த்த அதே வசனத்தில் தான் மீண்டும் இந்த தலைப்பு வருகிறது. இந்த நாளைக்குரிய தலைப்பு என்னவென்று சொன்னால், கர்த்தர் தம் பாதைகளை நமக்கு போதிக்கிறார். நேற்று நாளிலே பார்த்தோம், கர்த்தர் தம் வழிகளை தெரிவிக்கிறார். இந்த நாளிலே அவர் தம்முடைய பாதைகளை போதிக்கிறவராயிருக்கிறார். கர்த்தர் நாளும் தம்முடைய பாதைகளை போதிக்கிறவர். அவர் நல்ல ஒரு போதகராயிருக்கிறார். நான் உனக்கு போதித்து நடக்கும் வழிகளை காட்டுவேன், உன்மேல் என் கண்களை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொன்ன கர்த்தர் நம்மை வழிநடத்துகிறவராய் மாத்திரமல்ல, நமக்கு நல்ல போதகராகவும் இருக்கிறார். எனவேதான் மரியாள் மார்த்தாளை அழைக்கும் போது போதகர் வந்துவிட்டார், உன்னை அழைக்கிறார் என்று சொல்லி அழைக்கும் போது அவள் விரைந்தோடி அவரிடத்தில் வந்தாள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆம், அவருக்கு நல்ல போதகர் என்று பெயர் உண்டாயிருந்தது. எனவேதான் வழிப்போக்கன் ஒருவன் ஆண்டவரை பார்த்து, நல்ல போதகரே, நித்திய ஜீவனுக்கு போகிறதுக்கு என்ன வழி என்று கேட்டான். ஆண்டவர் சொன்னார், நல்லவன் என்று பரலோகத்தில் இருக்கிற பிதா ஒருவரே தவிர வேறு யாரும் நல்லவன் கிடையாது என்று சொன்னார். அது மாத்திரமல்ல, அவர் எந்த காரியத்திற்காக ஆண்டவரை தேடி வந்தார் அந்த காரியத்தை அவனுக்கு புரியும்படி அவனுக்கு சொன்ன போதிலும் கூட அவருடைய வார்த்தையை அவன் ஏற்றுக்கொள்ளாதபடிக்கு அவன் அந்த இடத்தை விட்டு கடந்து சென்று விட்டான் பாரு. ஆனால் ஆண்டவருடைய போதனையை கேட்டு, ஆண்டவருடைய நல்ல வார்த்தைகளை கேட்டு, சகேயு என்கிறதான ஒரு மனிதன் இயேசு எப்படிப்பட்டவரே என்று சொல்லி பார்க்க ஆசைப்பட்டவனாக அவர் இருக்கிற இருப்பிடம் தேடி வந்தான். தேடி வந்தான். வந்தவன் ஆண்டவரை பார்க்க முடியாதவனாக திரள் கூட்டமான இடத்திலே ஆண்டவர் இருக்கிறார் என்று சொல்லி அறிந்து எப்படியாவது அவரை பார்த்து விட வேண்டும் என்று சொல்லி கட்டத்தி மரத்திலே ஏறினான். ஏறியவன் அவன் சற்று மேலே செல்வதற்கு முன்னதாகவே கீழே ஒரு குரல் வந்தது. அவ்வளவு திரளான கூட்டத்தை விட்டு தனிப்பட்ட ஒரு மனிதனுக்காக ஆண்டவர் அந்த இடத்திலே கடந்து வந்தார். சகேயு, இறங்கி வா, நான் உன் வீட்டிலே தங்க வேண்டும் என்று சொல்லி இறங்கி வரும்போதே ஒவ்வொன்றாக அவன் அறிக்கை செய்து கொண்டே வந்தான். ஆண்டவரே, என்னுடைய சொத்துக்களிலே பாதியை விட்டு தரித்திரருக்கு கொடுக்கிறேன். இன்னும் இருக்கிற பாதியிலே நான் யாரையெல்லாம் ஏமாற்றினேனோ, வஞ்சித்தேனோ, கொள்ளையிட்டேனோ அவர்களுக்கு அலத்தனையாய் நான் திரும்பி கொடுத்து விடுகிறேன். ஆண்டவரே, எனக்கு அப்பா நீர் ஒருவரே போதுமானவர், நீர் ஒருவரே எனக்கு ஒப்பற்ற செல்வமாய் இருக்கிறதுனாலே வேறு செல்வம் எனக்கு இல்லாவிட்டாலும் நீரே எனக்கு நிரந்தர ஒப்பற்ற செல்வமாய் நீ இருக்கிறீரப்பா, நீர் போதும் என்று சொல்லி அவரை அண்டிக் கொண்டார், அவரை பற்றி பிடித்துக் கொண்டார். ஆம், தாவீது பக்தன் சொல்லுகிறான், கர்த்தரை அண்டிக் கொள்வதே எனக்கு நலமாயிருக்கிறது என்று சொன்னார். அவனுக்கு அன்பான தேவச்சனமே, அவன் நமக்கு நல்ல போதகராய் இருக்கிறார். அவருடைய போதனைப்படி நடக்கிற, அவருடைய போதனை ஏற்றுக்கொண்டு அவரை பின்பற்றி நடக்கிறவர்களுக்கு இடரல் இல்லை, அவர்கள் நிச்சயம் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். ஏன் நீங்களும் அவர் போதனையை கேட்கக்கூடாது? ஏன் நீங்களும் அவர் போதனைப்படி நடக்கக்கூடாது? இப்போது உங்களை ஒப்புக் கொடுங்கள். உங்கள் வழியை அவருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாய் அவரே உங்கள் காரியங்களை வாய்க்க பண்ணுவார். நாம் ஜெபம் பண்ணுவோமா? பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, ஆண்டவரே, நேற்றைய நாளிலே எங்களுக்கு உம்முடைய வழிகளை தெரிவிக்கிறவராய் இருக்கிறீர் என்று சொல்லி நாங்கள் பார்த்தோம். இன்று உம்முடைய பாதைகளை நாளும் எங்களுக்கு போதிக்கிற தேவனாய் இருக்கிறீரப்பா. உம்முடைய பாதைகளை ஆண்டவரே நாங்கள் கேட்கும் போது உம்முடைய ஆண்டவரே பாதைகளை நாங்கள் ஆண்டவரே சோத்திரப்பா பின்பற்றி நடக்கவும், அதன்படி அதற்கு எப்போது நாங்கள் ஆயத்தமாய் இருக்கவும் கிருபை செய்யுங்கப்பா. தடைகளை எடுத்து போடுங்க. நாங்கள் முன்னேறி செல்வதற்கு, உம்மை பற்றி கொள்வதற்கு ஆண்டவரே அப்பா விரோதமாய் காணப்படுகிற தடைகளை எங்களை விட்டு நீக்கி போடும்படியாக உம்மின் கருத்தில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து செபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆமென்.